தனியவர் கூறும் தனிகடனாலும் தனிமயிலேறும் பெருமாளே. தனியவர் கூறும் தனிகடனாலும் தனிமயிலேறும் பெருமாளே. குளிர் தொடை நீ தந்தருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகன் பாடல்.
வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும், நாம் வேண்டியதெல்லாம் தர வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும், நாம் வேண்டியதெல்லாம் தர வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும். இல்லம் கோயில் தலமாக என் உள்ளம் குழந்தை மனமாக. இல்லம் கோயில் தலமாக என் உள்ளம் குழந்தை மனமாக. ஆடி பாடும் நிலை வேண்டும், அதில் ஆனந்தம் நான் பெற வேண்டும். உன்னுள் ஆடி பாடும் நிலை வேண்டும், அதில் ஆனந்தம் நான் பெற வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும், நாம் வேண்டியதெல்லாம் தர வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும். ஆசை என்னும் கடலிலே தீண்ட ஆயிரம் நச்சு பாம்புண்டு. ஆசை என்னும் கடலிலே தீண்ட ஆயிரம் நச்சு பாம்புண்டு. அந்த பாழும் கடலை கடப்பதற்கு நீ பாய்மரமாக வர வேண்டும். அந்த பாழும் கடலை கடப்பதற்கு நீ பாய்மரமாக வர வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும், நாம் வேண்டியதெல்லாம் தர வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும். கழலடி காட்டி அருள் செய்யும் கருணை தெய்வம் நீ அன்றோ. உன் கழலடி காட்டி அருள் செய்யும் கருணை தெய்வம் நீ அன்றோ. உன் குழந்தையாக என்னை நினைத்து என் குற்றம் பொறுத்து வர வேண்டும். உன் குழந்தையாக என்னை நினைத்து என் குற்றம் பொறுத்து வர வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும், நாம் வேண்டியதெல்லாம் தர வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும். வேண்டும் வேண்டும் வரம் வேண்டும், நாம் வேண்டியதெல்லாம் தர வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும். வேளாணியே வர வேண்டும், உன் வேலே எனக்கு துணை வேண்டும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகா சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ். தலம் திருத்தணிகை. தனதனதானம் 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 தனதான. கலை மடவார்தம் சிலையதனாலும் கணவலையாலும் கரை மேலே. கருகிய காலம் பெருகியதோ அங்கருதலையாலும் சிலையாலும். கொலை தருகாமன் பலகனையாலும் கொடியிடையால் நின்றழியாதே. குறவணி நீடும் புயமணி நீவம் குளிர் தொடை நீ தந்தருள்வாயே. குறவணி நீடும் புயமணி நீவம் குளிர் தொடை நீ தந்தருள்வாயே. சிலை மகள் நாயன் கலை மகள் நாயன் திருமகள் நாயன் தொழுவேலா. தினைவனமானும் கணவனமானும் செறிவுடன் மேவும் திருமார்பா. தினைவனமானும் கணவனமானும் செறிவுடன் மேவும் திருமார்பா. தலமகள் மீதென் புலவருளாவும் தணிகையில் வாழ் செங்கதிர்வேலா. தலமகள் மீதென் புலவருளாவும் தணிகையில் வாழ் செங்கதிர்வேலா. தனியவர் கூறும் தனிகடனாலும் தனிமயிலேறும் பெருமாளே. தனியவர் கூறும் தனிகடனாலும் தனிமயிலேறும் பெருமாளே. குளிர் தொடை நீ தந்தருள்வாயே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணிகைநாதனுக்கு அரோகரா. கனைத்த தெற்குமி பொங்கு கார்க்கடல் ஒன்றினாலே கருத்தரச் சிவ தங்கி வாய்த்தெழு திங்களாளே. கனைத்த தெற்குமி பொங்கு கார்க்கடல் ஒன்றி நாளே கருத்தரச் சிவ தங்கி வாய்த்தெழு திங்களாளே. தனி கரப்புவிர் கொண்டு வீழ்த்த சரங்களாலே தகைத்தோருத்திய திங்கு யாக்கை சழங்களாமோ. திணை புனை திணை பண்டு காத்த மடந்தை கேள்வா. திருத்தணி திருத்தணி பாதி குன்றின் மேற்றிகள் கந்த வேலே. பனைக்கரங்கைய தண்டர் போற்றிய மங்கை பாகா படைத்தழைத்தழை குந்தரி மூர்த்திகள் தம்பிராணி. பனைக்கரக்கைய தண்டர் போற்றிய மங்கை பாகா படைத்தடைத்தழை குந்தரி மூர்த்திகள் தம்பிராணி. தனி கரப்புவி கொண்டு வீழ்த்த சரங்களாலே தகைத்தொருத்திய திங்கு யாக்கை சழங்களாமோ. திணை புனை திணை பண்டு காத்த மடந்தை கேள்வா. திருத்தணி திருத்தணி பதி குன்றின் மேற்றிகள் அந்த வேலே. திருத்தணி பதி குன்றின் மேற்றிகள் கந்த வேலே. படைக்கரங்கைய தண்டர் போற்றிய மங்கை பாகா படைத்தளித்தழி குந்தரி மூர்த்திகள் தம்பிராணி. திருத்தணிநாதனுக்கு அரோகரா. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாக வேண்டி பொதுப்பாடல்.
நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாள்கொண்டு பேதைக்குன் மணனாரும் மாதங்கு தாரை தந்தருள்வாயே, மாதங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலப்பன் அறிவோனே வீரங்கள் சூரர்க்கும் குலகாளா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே, நான் என்று மார்தட்டும் பெருமாளே. மார்தங்கு தாரை தந்தருள்வாயே, மார்தங்கு தாரை தந்து அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு முருகா சரணம்.
முருகா சரணம்.
மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி, அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக என் மனமே உருகுதடி, மனமே உருகுதடி. மலரில் பிறந்து மலரில் வளர்ந்த மன்னவன் முருகனடி, அவன் மலர் முகம் கண்ட நாள் முதலாக என் மனமே உருகுதடி, மனமே உருகுதடி.